ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி பதினாலாவது ஸ்லோகம். ஸ்லோகம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க. ஸ்லோகம் எப்படி இருக்குது? பௌரோதந்தான் பரிகலயித்தும் பாதுகே சஞ்சரிஷ்ணோஹ வியக்தா வியக்தா வசிக விசிகா வர்த்தினி ரங்கபர்த்துஹ வேலாதீத ஸ்ருதி பரிமளைஹ வியக்ததம் அப்யேதி கால்யே வின்யாசஸ்தே விபுத பரிஷத் மௌளி வின்யாச திருஷ்யைஹ. பௌரோதந்தான் பரிகலயித்தும் பாதுகே சஞ்சரிஷ்ணோஹ வியக்தா வியக்தா வசிக விசிகா விசிகாவர்த்தினி ரங்கபர்த்துः வேலாதீதா ஸ்ருதி பரிமளைः வியக்ததம் அப்யேதி கால்யே வின்யாசஸ்தே விபுத பரிஷது மௌலி வின்யாச திருஷ்யைஹ. அது பெருமான் ஊர் மக்களினுடைய குறைகளை தெரிந்து கொள்வதற்காக இரவில் யாரும் இல்லாத சமயத்தில் நடமாடுகிறான். அது மத்தான காத்தால தெரியறதான். எப்படி எதை வச்சுன்னு தெரியறதுங்கிறத சொல்கிறார் தேசிகன். அதான் இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான விஷயம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிற வார்த்தைகள்லாம். பாதுகே பாதுகையே ரங்கபர்த்துகு ரங்கநாதன் ஸ்ரீரங்கநாதன் பௌரோதந்தான் பௌரோன்னா குடிமக்கள், குடிமக்களின் வியக்தா வியக்தா வசிக ஒவ்வொரு குறைகளையும் பரிகலகிதும் நேரில் தெரிந்து கொள்ளும் வகையில் விசி விசிகாவர்த்தினி இரவில் முக்கியமாக யாரும் இல்லாத சமயத்தில், விசிதான்னா அலோன்னு போட்டிருக்கு, எம்டின்னு போட்டிருக்கு. அந்த இரு அந்த சமயத்தில் வீதியில் சஞ்சரிஷ்ணோகோ உலாவுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறான். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? தன் குடிமக்களின் குறைகளை தெரிந்து கொள்வதற்காக ஸ்ரீரங்கநாதன் இரவில் யாரும் இல்லாத சமயத்தில் வீதிகளில் உலாவுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறான். இதுதான் முதல் அர்த்தம். கால்யே விடியற்காலையில் வேலாதீத வேலை வேலைன்னு சொல்லுவோம் நான், அதான் காலம், கால எல்லைகளை கடந்த ஸ்ருதி பரிமளைகி. அது வேதம் இருக்குது பார்த்தீங்களா, வேதம் இருக்குது பாருங்க, அது கால எல்லைகளை கடந்ததுன்னு அப்படி புரிஞ்சுக்கலாம். அந்த வேலாதீத ஸ்ருதி அது வேதம், கால எல்லைகளை கடந்த வேதத்தினுடைய பரிமளை வேதத்தின் வாசனையம், அது வாசனை இருக்காது. வியக்ததம் அப்யேதி வெளிப்பட்டு நம்மை அடைகிறது. இதுலேருந்து கண்டுபிடிச்சிக்கலாம், அட வேத வாசனை வருதே நமக்கு அப்படின்னா ஓஹோ பெருமான் இங்கு இரவில் வந்திருக்க கூடுமோ அப்படின்னு தோணுமா நமக்கு. அதே மாதிரி வின்யாசஸ்தே விபுத பரிஷத்து, வின்யாசஸ்தேன்னா பணியோடு இருக்கிறது, தங்களை தங்களுடைய தாழ்ந்த இடத்தில் வைத்து கொண்டிருப்பதுன்னு அர்த்தம். அது மாதிரி எம்பெருமானை வணங்கிய ஞானிகள் கோஷ்டியினுடைய மௌலி வின்யாச திருஷ்யைகி, அவ மௌலின்னா தலை, தலையில் இருக்கிற கிரீடம் இருக்கும் போதெல்லாம் அதனோட சுவடுகள் புலப்படுகின்றன. எப்படி தரையில் இருக்குமா தெரியல, அந்த சுவடுகள் நமக்கு தெரிகின்றன. இதை வைத்து கொண்டு நாம் சொல்லுகிறோம், சுவாமி ராத்திரியில் வந்து உலாவி இருக்கிறான், வந்த காரணம் மக்களுடைய குறைகளை தெரிந்து கொள்வதற்காக. இது ஒன்று. இது பாதுகை சம்பந்தப்பட்டதுனால இன்னொத்தியும் இன்னொரு இன்னொரு விஷயமும் சில பேர் வியா வியாக்கியானத்தில் சேர்த்துட்டு இருக்கா, பதவுரையில் அது வராது. அதாவது பாதுகையினுடைய அடியில் இருக்கிற சின்னங்களான சங்கு சக்கரத்தையும் வைத்து கொண்டு நாங்கள் கண்டுபிடித்தோம் பெருமாள் நேற்றிரவு இங்கு உலா வந்தான் அப்படின்னு. இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். அர்த்தமாகறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்ரீரங்கநாதன் தன் குடிமக்களின் குறைகளை அறிந்து கொள்வதற்காக இரவில் யாரும் இல்லாத சமயத்தில் உலா வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறான். அவன் வந்தான் என்பதற்கான அடையாளம் எப்படின்னா, விடியற்காலையில் நமக்கு வேதத்தின் பரிமளம் நம்மை அடைகிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஞானிகள் பெருமானை வணங்குகின்ற போது அவர்கள் அணிந்திருந்த கிரீடங்களின் சூடுகள் நமக்கு தென்படுகின்றன. இதை வைத்துக்கொண்டு நாம் சொல்கிறோம் பெருமான் நேற்று இரவு இங்கே உலா வந்தான் என்று. இதுதான் பொதுவான அர்த்தம். இதை ஞாபகம் வச்சுன்னு இந்த ஸ்லோகத்தை படிங்க. பௌரோதந்தான் பரிகலயித்தும் பாதுகே சஞ்சரிஷ்ணோஹ வியக்தா வியக்தா வசிக விசிகா வர்த்தனீரங்கவர்த்துः வேலாதீத ஸ்ருதி பரிமளைः வியக்ததம் அப்யேதி கால்யே வின்யாசஸ்தே விபூத பரிஷத் மௌலி வின்யாச திருஷ்யைஹி. இந்த வின்யாதிருஷ்யைஹி அப்படின்னா அவர்கள் அணிந்திருந்த கிரீடங்களின் சுவடு தென்படுவதனால் அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.